கோவை புளியகுளம் பகுதியில் மாமன்னன் வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனாரின் இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தின விழா தெருமுனைக் கூட்டம் நடைபெற்றது இதில் வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனாரின் வரலாறு குறித்து எடுத்துரைக்கப்பட்டது கோவை புளியகுளம் பகுதியில் மாமன்னன் வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனாரின் ஐந்தாவது ஆண்டு நினைவு தின பொதுக்கூட்டம் புளியகுளம் பகுதியில் நடைபெற்றது இதில் பேரவை முருகராஜ் தலைமை தாங்கினார் திருமுருகனார் முத்துக்குமார் செல்வராஜ் சிவராஜ் மற்றும் ரமேஷ் முன்னிலை வகித்தனர் தேவேந்திர குல வேளாளர்களின் மடாதிபதி ராஜதேவேந்திர சுவாமிகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் இதனைத் தொடர்ந்து இவரது சாதனைகள் குறித்து எடுத்துரைத்தார் அப்பொழுது சுந்தரலிங்க குடும்பனாரின் சுயசரிதைகளை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறினார் இந்த நிகழ்ச்சியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவனத் தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் ஊர்தலைவர் அறிவழகன் செட்டி அசோக் பன்னாடி இந்திரன் இதழ் ஆசிரியர் உலகநாதன் செட்டி அருணாச்சல குஞ்சரமல்லர் துல்லா கிருஷ்ணமூர்த்தி வளரும் தமிழக கட்சியின் மண்டல தலைவர் சந்திரன் மற்றும் சுந்தரராஜ் பேராசிரியர் வேல்முருகன் கலைச்செல்வன் பேக்கரி பாக்கியராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது